om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, வெகு நேரமாகவே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றதுக்காகவும் உனக்கு பரிசு கொடுப்பதற்குமாகவே இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நான் சொல்றதையெல்லாம் கேட்டீனா கண்டிப்பா உனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இது நாள் வரை எது நடக்கவில்லை என காத்திருந்தாயோ, எது நடக்கணுமேனு கவலைப்பட்டாயோ, அதைத்தான் உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். அப்பா முருகா முருகா முருகான்னு என் பேரை சொல்லி சொல்லி வணங்கிய உன்னை, உன்னுடைய பக்தியை பார்த்து நான் மனசு குளிர்ந்து போயிட்டேன். அதனால தான் நான் எப்படி மனசு குளிர்ந்து சந்தோஷப்படைஞ்சேனோ அதே சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கணும்னு முடிவெடுத்து உனக்கு முதல் பரிசு தர வந்திருக்கேன். வாழ்க்கையில போராட்டம் ஓட்டப்பந்தயம்னு என்ன வேணா சொல்லலாம். அந்த வாழ்க்கைங்கிற ஓட்டப்பந்தயத்துல ஓடி முதல் ஆளாக நீ ஜெயிக்க போகிறாய் என் செல்வமே. இத்தனை நாளா எதெல்லாம் உனக்கு கஷ்டமா இருந்துச்சோ, எதெல்லாம் உனக்கு கவலையை கொடுத்ததோ, அதுதான் இப்போது உனக்கு வெற்றியை தரப்போகுது. ஓட்டப்பந்தயத்துல ஓடும்போது காலில் முள்ளு குத்துறா மாதிரி முட்பாதையாக இருந்த உன் வாழ்க்கையில இப்போது அந்த முட்களை எல்லாம் களைந்து மலர்களை தூவ போறேன். ஆம் என் செல்வமே, நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக எல்லாமே நடந்த காலமெல்லாம் முடிஞ்சு போய் இப்போது நீ எதிர்பார்ப்பது மட்டுமே நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan உன்னை பிரகாசிக்க செய்ய போறேன். என்னவெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாமே உன் நல்லதுக்காக தான் நடந்ததுன்றத இப்போதாவது புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை இப்போதுதான் ஆரம்பிக்க போகுது. இனி எல்லாமே வெற்றிகரமான தொடக்கமாக இருக்கும் என் செல்வமே. நீ விழுந்த போதெல்லாம் உன்னை தாங்கி பிடித்த நானு இப்போது உன் கையை உயர்த்தி நீதான் வெற்றியாளன்னு அறிவிச்சு உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்தை கொடுக்க போறேன். இத்தனை நாளா மனசு சோகத்தோட சோர்ந்து போய் என்ன வாழ்க்கை இதுன்னு சலிச்சுக்கிட்டும் வெறுப்பு வெறுத்துக்கிட்டும் வாழ்ந்துகிட்டு இருந்த உனக்கு இப்போது என் ஒளி பரிபூரணமாக உனக்கு கிடைச்சிருச்சு. உன் உடஞ்ச மனசை சரி பண்ணி என் அருளால உன் வாழ்க்கைக்கான வெளிச்சத்தை தரப்போறேன். இனி எந்த விதத்திலும் நீ கஷ்டப்படாம உன்னை அழகாக வடிவமைச்சு தெய்வீக ரத்தினமாக நான் உனக்குள்ள இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். மன அழுத்தத்திலும் மன வருத்தத்திலும் வெந்துல வெந்து தீயுங்கிற நெருப்புல கொதிச்சா மாதிரி நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட, எவ்வளவு மனசு பரிதவிச்ச, எவ்வளவு துன்பத்துல துயரத்துல துடிச்சேன்னு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். எல்லாமே உனக்கான வலிமையை கொடுக்கறதுக்காக தான். தங்கத்தை எப்படி நெருப்புல போடும்போது அது நல்லா சுத்தமா மாறுதோ, இரும்பை எப்படி நெருப்புல சுட சுட அது வலிமையா மாறுதோ, அதே போலதான் சோதனைகள்ங்கிற நெருப்புல உன்னை போட்டு வாட்டி வதைச்சாலும் இப்போது அடங்காத வல்லமை கொண்ட ஆளாக உன்னை தைரியமும் துணிவும் கொண்ட வெற்றியாளனாக நான் மாத்திட்டேன் என் செல்வமே.
மற்றவங்க உன்னை பல பேர் புரிஞ்சுக்கல, மற்றவங்க உன்னை தப்பாக பேசினாங்க, இழிவாக பேசினாங்க, தாழ்த்தி பேசினாங்க. எல்லாத்தையும் காதில் வாங்கிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு எதையுமே வெளிக்காட்டாம மனசுக்குள்ளேயே அத்தனையும் பூட்டி வச்சுக்கிட்டு துன்பத்தையும் துயரத்தையும் தியாகத்தையும் தாங்கிய என் பிள்ளையான உனக்கு இப்போ எல்லா வகையிலும் நல்லது நடக்கும்படி செய்ய போறேன். நீ செய்த நன்மைகள் எதுவும் வீணா போகாது. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நன்மைகளை மிக பெரிய அளவில் நான் கொடுக்க போறேன். நீ அமைதியாக இருந்தாலே நான் உனக்கான எதிர்காலத்தை உருவாக்கி தருவேன். நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிட்டுற வேணாம். உனக்கு இதய துடிப்பாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தருவேன். எப்போதும் நீ வலிமையான தைரியமுள்ள துணிவான பிள்ளையாக வாழ்க்கையை ஜெயிச்சு வாழ்ந்து காட்டிட்டு போய்கிட்டே இருக்கணும். மற்றவங்களால தாங்க முடியாததையும் உன்னால தாங்க முடியும். மற்றவர்களால பெற முடியாத வெற்றியையும் உன்னால நிச்சயமாக பெற முடியும். ஏன்னா நானே தேர்ந்தெடுத்த என் செல்ல பிள்ளையல்லவா நீ. நீ என்னை கூப்பிட்டதுனால தான் முருகா முருகான்னு என் பேரை சொல்றதால தான் இப்போது நான் உன்னை காப்பாற்ற ஓடி வந்திருக்கேன். என் சக்தி பரிபூரணமாக உனக்குள் இறங்கி உன் வாழ்க்கையவே மாற்ற போது. நீ உச்சரித்த ஒவ்வொரு வார்த்தைகளும் என் நாமத்தை சொன்ன ஒவ்வொரு நிமிஷமும் நான் உனக்காக பல அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போது பரிபூரணமாக எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வந்து தீய சக்திகளை துரத்தி தள்ளி விட்டுட்டு உனக்கான நல்லதை செய்ய போறேன். உன் வாழ்க்கை பயணத்துல நீ மொத ஆளா ஜெயிச்சிட்ட. அதற்கான பரிசாகத்தான் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் செல்வத்தையும் கூட உன் கைகளில் ஒரு சேர கொடுக்க வந்திருக்கேன். வாழ்க்கைனா எப்பவுமே நேராகவே இருக்காது. வளைஞ்சு நெளிஞ்சு போகிற வளைவுகள் நிறைந்த பாதையாகத்தான் வாழ்க்கை இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வளைவும் உன்னை வலிமையுள்ள ஆளாக மாற்றும். நான் சொல்கிறத கேளு. இப்போது நீ அனுபவித்த துன்பம் எல்லாமே கண்டிப்பாக உன்னை உயர்த்தும் என் செல்வமே. மற்றவங்க உன்னை விட்டு போகிறாங்களே, உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கலையேன்னு நீ எத்தனை முறை வேதனைப்பட்ட. ஆனால் அத்தனை வேதனைகளையும் நான் உனக்கு தெய்வீக புண்ணியமாக மாற்றிட்டேன். நீ பட்ட கவலையும் உன்னுடைய கஷ்டமும் சேர்ந்துதான் இப்போது உனக்கான நன்மைகளை கொடுக்க வந்திருக்கு. யாரெல்லாம் உன்னை விட்டு போனாங்கன்னு நினச்சியோ, நீ எதையெல்லாம் இழந்ததாக நினைத்தாயோ, அது எதுவுமே துன்பம் அல்ல. அது எல்லாமே என்னுடைய அருள்தான்ங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உனக்கு யாருமே இல்லை அப்படின்னு நீ எத்தனை முறை மனசுக்குள்ள யோசிச்சிருக்க? ஒவ்வொரு முறையும் நீ எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லும் போதெல்லாம் நான் உன் பக்கத்திலேயே தான் உனக்காக காத்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். நான் உனக்கு துணையா இருக்கும்போது நீ சொல்லும் வார்த்தைகள் தவறானது என்பதை புரிந்துகொள். இனிமே எனக்காக என் அப்பன் murugan இருக்காருன்ற வார்த்தைகளை அடிக்கடி சொல்லு.
உன் கனவை நீயே கைவிட்டாலும் உன் கனவை நனவாக்கி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். நீ நம்பிக்கையோட முயற்சி செஞ்சினா உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். இனி வரக்கூடிய காலம் உனக்கு வசந்த காலமாக இருக்கும்படி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். நீ வடித்த கண்ணீரை எல்லாம் தொடச்சி விட்டு உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி உனக்கான ஆசீர்வாதத்தை நான் கொடுக்க போறேன். எப்போதும் அழுதுகிட்டே இருக்காம நம்பிக்கையோட இரு. உன் துன்பத்தை தாண்டி துயரத்தை மீட்டெடுத்து உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பேன். துயரத்தில் இருந்து உன்னை மீட்டெடுத்த நானே இனி இன்பமயமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து நீ புன்னகையோடு புரிகின்ற ஆளாக இருக்கும்படி செய்ய போறேன். நீ எப்போதும் தைரியமும் துணிவும் உள்ள பிள்ளையாக இருந்தீனா அதை பார்த்து நான் பெருமைப்படுவேன் என் செல்வமே. அமைதியாக வாழ்க்கையோடு போராடிக்கிட்டு இருக்க உனக்கு பெரிய பலமாக நான் இருக்க போறேன். உன் வாழ்க்கையில எது முடிஞ்சிச்சுன்னு நீ நினைச்சியோ அது எல்லாவற்றையும் புதுசா தொடங்கி வச்சு உன் பேரை இந்த உலகமே தெரிந்து கொள்ளும்படி செய்வேன். கண்டிப்பா நீ ஜெயிப்ப. உன் வாழ்க்கையில இருக்கிற தோல்விகள் எல்லாம் முடிந்து போய் புது வெற்றி தொடங்க போகுது. இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களும் எனக்காக எவ்வளவோ செய்றீங்க. ஆனா உங்களுக்கே தெரியாம நான் உங்களுக்கான நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த வகையில உன்னுடைய நல்ல குணங்களும் உன்னுடைய நல்ல மனசும் உன்னுடைய நேர்மையும் கூட நான் உனக்கு கொடுத்த தெய்வீக ஆயுதம்தான். இந்த நல்ல குணமும் மனசும் நேர்மையும் தான் இப்போ உன் வாழ்க்கையில உனக்கான செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்க போகுது. நீ துன்பத்தில் இருந்தாலும் இந்த murugan உன்னை தூக்கி விட்டு என்னுடைய கரங்களால் உன்னை ஆசீர்வதிப்பேன். உனக்கான அமைதியை மிக பெரிய அளவில் நான் கொடுப்பேன். உன் கடந்த கால கஷ்டங்களையும் காயங்களையும் மறந்து என் அருளால உன் வாழ்க்கையில ஒளி ஏத்த போறேன். நீ செய்த பிரார்த்தனைகளுக்கும் நீ செய்த நல்ல விஷயங்களுக்கும் ஏற்ற நன்மைகளை நான் கொடுப்பேன். என்னை நம்புனினா கண்டிப்பா உன் வாழ்க்கை மாறும். இனிமேதான் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்க போகுது. என் வார்த்தைகளை நம்பி நிம்மதியா இரு. உன் வாழ்க்கைக்கு ஒளி வெளிச்சமாக நான் இருந்து என் அருளால உன் வாழ்க்கையவே அழகா மாத்தி காட்டுறேன் என் செல்வமே. இப்போதே இந்த நிமிஷமே உன் துன்பங்கள் அனைத்தும் முடிஞ்சு போய் இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்ய போறேன். நீ எவ்வளவுதான் சோர்ந்து போனாலும் மனச்சுமையும் பாரமும் உனக்கு இருந்தாலும் என் அருளால நான் அனைத்தையுமே மாத்திருவேன் என் செல்வமே. இப்போது வலியிலும் வேதனையிலும் இருக்கும் உன் வலியையும் வேதனையையும் மாற்றி உன் விதியை நல்லபடியா உனக்கு சாதகமா ஆக்க போறேன். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு நீ எத்தனை முறை அழுதுகிட்டு இருந்த? அந்த அழுகைக்கும் கண்ணீருக்கும் சேர்த்து தான் இப்போ உனக்கான சந்தோஷத்தை பரிசா கொடுக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையை பத்தி நீ சரியா தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம வாழ்க்கையை கஷ்டம்னு நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்க. ஆனா உன்னுடைய வாழ்க்கை மிக சாதாரணமான சுலபமான ஒரு விஷயம்தான். அது தெரியாம நீயாகவே மன வருத்தத்தோடு நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்க.
என் செல்ல பிள்ளையான உன்னை நிம்மதியா வாழ வைக்கணும் நான் முடிவெடுத்துட்டேன். நீ பல முறை என்கிட்ட எது வேணும்னு கேட்டியோ அந்த பிரார்த்தனையைத்தான் இப்போது நிறைவேற்றி உன் முயற்சிகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக பல சந்தோஷமான வெற்றிகளை கொடுக்க போறேன். நீ நம்பிய மனிதர்கள் உனக்கு துரோகம் செஞ்சிருக்கலாம், உன் மனசை உடைச்சு காயப்படுத்தியிருக்கலாம். ஆனா இந்த murugan உனக்கு துணையாக இருந்து நொந்து போய் வெந்து போய் இருக்கிற உன் மனசுக்கு ஆறுதலை கொடுத்து உன் வாழ்க்கையை சுத்தமாக்குவேன். மனிதர்கள் யார் உன்னை விட்டு விலகி போனாலும், உன்னை புரிஞ்சுக்காம உன்கிட்ட சண்டை போட்டாலும் இந்த murugan உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். நான் முழுசா உன்னை பத்தி தெரிஞ்சவனா புரிஞ்சவனா இருக்கிறதால உன் கூடவே இருந்து உன்னை தாங்கி உனக்கான நல்ல விஷயங்களையும் கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை இதுவரைக்கும் வேணும்னா அமைதி இல்லாம இருந்திருக்கலாம், நிம்மதி இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போது என் திட்டப்படி இனிமே நீ எதிர்கொள்ளுகிற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். உன் வெற்றிக்கான கதவை நான் திறந்து வைக்க போறேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரையும் நான் பார்த்திருக்கேன். அந்த கண்ணீர் மண் மீது விழவில்லை, என்னுடைய பாதங்கள் மீதுதான் விழுந்தது. அதனால தான் என் பாதத்துல உன் கண்ணீரை காணிக்கையா கொடுத்த உனக்கு நான் மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு முடிவெடுத்தேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் வெகு நேரமாக பரிசோட காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு தேவையான எல்லாத்தையும் சரியான நேரத்தில் உனக்கு கொடுப்பேன்னு நான் ஏற்கனவே வாக்கு கொடுத்தேன் அல்லவா? நீயும் அதை நம்பிதானே நம்பிக்கையோட பொறுமையோட காத்துக்கிட்டு இருக்க. அந்த நம்பிக்கை தான் உனக்கு சக்தியா மாறி இப்போ உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போகுது. நீ என்னை நம்பி வணங்கும் போது என் செல்லப்பிள்ளையான உனக்கு நல்லதை நான் தானே செஞ்சு கொடுக்கணும். நான் உன்னை சோதிச்சேன், உன்னை வலிமையான ஆளாக மாத்தினேன், அதுக்காக சில துன்பங்களை கொடுத்தேன். ஆனா இப்போது எல்லா துன்பங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கு இன்பமயமான வாழ்க்கையை தரப்போறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வலியும் வேதனையும் இல்லாம வலிமை வராது. இப்போ நீ அனுபவிக்கிற இந்த கஷ்டமும் வலியும் கூடிய சீக்கிரம் உனக்கான பெருமையை சேர்க்கும். நீ என்ன என்னென்ன செஞ்சியோ எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் நான் கொடுப்பேன். இதுக்கு முன்னாடி உனக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தது? உன்னுடைய எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நீ எல்லாத்தையும் கத்துக்கிட்டதானே? பிரச்சனைகள் வரும்போது வாழ்க்கையை பற்றியும் சுற்றி இருக்கிற மனிதர்களை பற்றியும் புரிந்து கொண்டாயல்லவா? அந்த புரிதலும் அந்த நல்ல மனசும் உள்ளமும் உன்னுடைய நல்ல எண்ணங்களும் சேர்ந்துதான் இப்போது உன்னை உயர்வுக்கு தள்ளப்போகுது. நீ எதிர்பார்த்த விஷயங்களை வெற்றியை தரப்போகுது.